Welcome to Sarasus Samayal. என்னடா அது இந்த கபோர்டு ட்ராவெல்லாம் கழட்டி வச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதெல்லாம் தான் இன்றைக்கி கிளீனிங். சரசம்மாவுக்கு கிளீனிங்கே பொங்கல் வரைக்கும் ஓயாதான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எடுக்க எடுக்க ஏதாவது ஒன்று சுத்தம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை கழட்டினா தான் அதில் வந்து எவ்வளோ துரு இருக்குது, டஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால் இதையெல்லாம் கழட்டி எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதை ஈஸியாக வந்து நம்ம கழட்டிட்டு மாட்டிக்கலாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பொங்கல் வந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ணுறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேங்க. அப்புறம் இதோட சமையல் வேறு, மாவு அரைக்கிற வேலை, அப்புறம் இந்த Kollu Kuzhambu இந்த பனிக்காலத்துலாம் எல்லாருக்குமே ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த Kollu Kuzhambu சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணுறேன் வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. இப்போது கிச்சன் டாப்புக்கு கீழே உள்ள ட்ராயர் எல்லாமே நாங்கள் வந்து சுத்தமாக கழட்டிட்டோங்க. கழட்டிட்டு அதை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்கார்ச் பிரைட்டில் வந்து கொஞ்சம் விம் லிக்விட் போட்டு தொடச்சிட்டு ஈரத்துணி வரத்துணி வச்சு சுத்தமாக தொடச்சிக்கிட்டோம். அப்புறம் அங்கங்கே கார்னரில் இருக்க அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து நல்லா பாருங்கள் ஸ்கார்ச் பிரைட் வச்சு விம் லிக்விட் போட்டு தாங்க தொடச்சோம். நல்லா அதுக்கப்புறம் 2 தண்ணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுங்க. பாருங்கள், அந்த கழட்டின எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி இந்த சிக்னிக்கு இருக்கு இல்லைங்களா மயிர்கோதி, அதை வச்சு தான் நாங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணுறோம். நம்ம கிச்சனில் இருக்கும்போது பார்த்தா ரொம்ப பார்க்குறதுக்கு ஷோவாக தாங்க இருக்குது. ஆனால் அதை வெளியில் கழட்டினதுக்கப்புறம் தான் தெரியுது அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குங்கிறது. ஸ்கார்ச் பிரைட் வச்சு நல்லா விம் லிக்விட் போட்டு நல்லா நீட்டாக தொடச்சாச்சுங்க. கொஞ்சம் நல்லா அந்த கம்பி எல்லாமே நல்லா அழுத்தி தொடச்சாச்சு. எனக்கு ஹெல்ப்புக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து இதை ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இதையெல்லாம் நம்ம வாஷ் பண்ண முடியாது, அதனால் வந்து நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிளாத்லேயும் ரொம்ப நீட்டாக தொடச்சி கொடுத்தாங்க. நல்லா இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக 1 மணி நேரங்க, 1 மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே எடுத்துகிட்டு போனோம். அதுக்குள்ளே வந்து உள்ளே துடைக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சாச்சுங்க. உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக அதே மாதிரியே ஸ்கார்ச் பிரைட்டில் விம் லிக்விட் போட்டு தொடச்சிட்டு ஈரத்துணி வச்சு வரத்துணி வச்சு இந்த மாதிரியெல்லாம் தொடச்சி எடுத்தோம். பாருங்கள், இது வந்து கலட்டி எடுத்துகிட்டு வந்தப்போ இருந்தது, இப்போ வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற பொசிஷன் இது. நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த க்ளீனிங் ஒர்க் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்குதுங்க. அங்கங்கே எல்லாம் அப்படியே தான் இருந்தது. இப்போ கொள்ளு குழம்புக்கு ரெடி பண்ணிட்டேங்க. கொள்ளு குழம்புக்கு வந்து கொஞ்சம் கொள்ளு ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா தண்ணியில் களைஞ்சிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகா கொஞ்சம், மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் எல்லாம் போட்டு இப்போ குக்கர் மூடியாச்சுங்க. ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் இதில் புளியும் சேர்த்துக்கணும். சொன்னோன்னா என்னென்னு தெரியலைங்க. சும்மா ஒரு கொட்டை போட்டால் போதும். இதுக்கிடையில் வந்து மாவு அரைக்கிற வேலையும் இன்றைக்கி வச்சுட்டேங்க. அதனால் கிரைண்டர் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. இப்போது கொள்ளு குழம்புக்கு கலக்கி வச்சது வெயிட் ஆறிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்போ வெந்து வந்ததை இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக இருத்து வச்சுட்டு அந்த கொள்ளு கலவையை மிக்சி ஜாரில் சேர்க்கணுங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் அரைக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம ரசம் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இல்லை குழம்புக்கு பாதி ஊற்றிட்டு ரசத்துக்கு கொஞ்சம் போட்டு கூட நம்ம ரசம் வச்சா நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த கலவையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஆறினதுக்கப்புறமா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இந்த ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்ச இந்த விழுதை நம்ம அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ரசத்துக்கும் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் தனியாக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு தாளிக்க வேண்டியதுதாங்க. தேவைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க, காஞ்ச மிளகாய் 2 போட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இதில் காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போடலாம், இல்லைன்னா சாம்பார் தூள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்குங்க. நான் சாம்பார் தூள் தான் போடுவேன். சும்மா ஜஸ்ட்டு ஒரு 10-20 செகண்ட் இதை வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கொள்ளு கலவையை இதில் சேர்த்துடணும். இதை சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா தண்ணியாக தான் இருக்கணும் குழம்பு. அதனால் வந்து தேவைக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ உப்பும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. இது நல்லா கொதித்து வரணுங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி போட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதுக்கடையில் உருளைக்கிழங்கு பொடி மாசு ஒரு பக்கம் தாளிச்சிட்ருக்கேங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வேக வச்ச உருளைக்கிழங்குலேயே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உதுத்தி விட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டு நல்லா பிரட்டியாச்சுங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடிங்க. இதுக்கடையில் Kollu Kuzhambu நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதையும் இறக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கடையில் நம்ம தொடச்சி வச்ச இந்த கபோர்டு எல்லாமே வந்து நல்லா ஃபேனை போட்டு காய வச்சுட்டோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த வீல்லையெல்லாம், அதாவது அந்த பல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரோல் ஆகி போய் வர்றதை அந்த இடத்துக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் அது வந்து ஸ்ட்ரக் ஆகாமல் நல்லா ஃப்ரீயாக போய் வருங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம விட்டதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கொஞ்சம் இழுத்து பார்க்கணும், அது சரியாக போய் வருதான்னு சொல்லிவிட்டு நம்ம பார்க்கணுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமுமே நாங்கள் வந்து ரோல் ஆகிற இடத்துல இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டோம்.
இது நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லதுங்க. நம்மளால் முடியலன்னா கார்பெண்டர் வர சொல்லி கூட நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ட்ராயர்லாம் வந்து ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தாச்சு. நல்லா ஸ்மூத்தாக போய் வருது பாருங்களேன். இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே செட் பண்ணிகிட்ருக்கோங்க. கரெக்டாக அந்த சீட் ஆகிற இடத்துல வச்சோம் அப்படின்னா கரெக்டாக உள்ளே போயிருங்க. இதையெல்லாம் ஒரு வழியாக செட் பண்ணியாச்சுங்க. அப்புறம் இன்னொரு சின்ன டிப்ஸுங்க. அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கபோர்டுக்கு ஷீட்டெல்லாம் போடும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம டைனிங் டேபிள் மேட் வந்து கொஞ்சம் பழசாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கிளியர் ஸ்டேஜ் இருக்குல்லங்க, அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி கபோர்டுக்கு எல்லாமே விரிச்சிருவேங்க. தனியாக இதுக்குன்னு ஷீட் வாங்க மாட்டேன். காலையில் ஆரம்பித்த வேலை சமையலும் முடிஞ்சு ஒரு வழியாக மத்தியானம் 1 மணிக்கு வந்து ஓரளவு கிச்சன் நீட்டாகிடுச்சுங்க. இப்போ எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல வைக்கிறது எல்லாமே வச்சாச்சுங்க. கரண்டி கீழே போட்டிருக்க ஷீட்டும் அப்படி தான், டைனிங் டேபிள் மேட்டு தாங்க. அதையெல்லாம் வாஷ் பண்ணி கொண்டு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் ஷீட் போட்டு கீழே வந்து ஒரு மேட்டு போட்டுருவேன். ஃபஸ்ட்டு இதில் டஸ்டெல்லாம் படிஞ்சுன்னா அந்த பேப்பர் ஷீட்டை மட்டும் நம்ம உருவிக்கலாம். இந்த ட்ராயரில் வந்து நான் மேட்டு மட்டும்தான் போட்டிருக்கேங்க. பாத்திரம்லாம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி மேட்டை மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கபோர்டு போட்டிருக்கவங்க முக்கியமாக பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து உள்ளே வைக்கணுங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் சமையலும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. Kollu Kuzhambu, கொள்ளு ரசம்தான் கூட வச்சேங்க. அதோட கூடவே தயிர், பொடி மாசு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ கடைசியாக எல்லோரும் சாப்பிட வரும்போது முட்டை மட்டும் வறுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. 1 மணிக்கெல்லாம் மாவு அரைச்சி சமையலை முடித்து எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சதால் சரி இந்த ஆயில் கபோர்டு ஒன்று மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சுங்க. அதையுமே எல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருக்கிறவங்கள வச்சு தான் நான் பண்ணேங்க. இந்த மாதிரி ஷீட்டெல்லாம் போட்டுட்டு அந்த ஆயில் இருக்க இடத்துல காலண்டர் ஷீட்டு மறுபடியும் ரெண்டை போட்டு வச்சுட்டேங்க. இப்போது பொங்கல் க்ளீனிங் கிச்சனில் கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிடுச்சுங்க. மொத்தத்துலேயே ஓரளவுக்கு 90% முடிச்சாச்சுங்க.
இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி காலையில் ஆரம்பித்த வேலை அப்படியே மத்தியானம் வரைக்கும் சரியாயிடுச்சு. க்ளீனிங் ஒர்க்கு, மாவரைக்கிற வேலை, கூடவே சமையல் பண்ணுற வேலை, இது எல்லாமே ஒரு வழியாக மத்தியானம் 1 மணிக்குள்ளே எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் நமக்கு மத்தியானத்துக்கு மேலே ரெஸ்ட் தான் இல்லைங்களா? நான் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி பிளான் பண்ணி பிளான் பண்ணியே இந்த வருஷம் பொங்கல் வேலையை கிட்டத்தட்ட முடிவடைகிற தருவாய்க்கு கொண்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி தான் நான் எங்கள் வீட்டில் பொங்கல் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த குக்கிங் ப்ளஸ் க்ளீனிங் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி என்னோட சரசூஸ் கோலம் சேனல்லையும் குட்டி குட்டி ரங்கோலி, புள்ளி வச்ச கோலம் எல்லாமே கொடுத்துட்டு வரேன். அதையும் நீங்கள் எல்லாரும் பாருங்கள். அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.